Alvin analysis YouTube viewers, good morning. இன்றைக்கி நான் ஒரு முக்கியமான தகவலோடு இங்கே வந்திருக்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா, தமிழகம் முழுவதும் இன்றைக்கு ஒரு ஹாட் டாபிக் போயிட்டுருக்கு. அந்த ஹாட் டாபிக் பற்றி தான் இப்போ நான் இங்கே பேச வந்திருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு மனிதன் கடந்த ஜென்மம், இந்த இந்த பிறவி, அது அதுக்கு அடுத்த பிறவி, ஏழு ஏழு பிறவி, இப்படிங்கிற மாதிரியான பிறவிங்க பற்றியெல்லாம் வந்து ஒரு பேச்சு எப்பவுமே இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா, கிறிஸ்தவம் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அது என்கரேஜ் பண்ணுறதில்ல. பிறப்பது பிறப்பு ஒரு முறை, இறப்பு ஒரு முறைன்னு தான் கிறிஸ்தவம் சொல்லுது இல்லையா? அந்த பிறந்த பின்பு நம்மளுடைய மறு வாழ்வு வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா பரலோகத்தில் தான் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரி, ஓகே, அந்த டாபிக் விடுங்க. இப்போ நான் என்ன ஒரு டாபிக் இங்கே பேச வரேன்னாக்கா, ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சுக்காக ஒரு நபரை அழைக்கிறாங்க. அந்த நபர் மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சுக்காக அழைக்கப்பட்டோன்றதை மறந்து மந்திரம், மாயம், பாவம், புண்ணியம் இதை பற்றியெல்லாம் வந்து பேசுகிறார். எங்கே பேசுகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு பள்ளிக்கூடத்தில். அதுவும் எந்த பள்ளிக்கூடத்தில்? மாணவிகள் படிக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்தில். இந்த நிகழ்ச்சி எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, புரசைவாக்கம் பகுதியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் கடந்த செப்டம்பர் ஐந்தாம் தேதி ஆசிரியர்கள் தினத்தன்று, அதாவது முந்தநாள் ஆசிரியர்கள் தினத்தன்று ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் வழங்குவதற்காக பரம்பொருள் அப்படின்னு ஒரு அமைப்பு வச்சுட்டு இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுன்னு ஒரு நபரை அழைக்கிறாங்க. இந்த நபர் ஏற்கனவே வந்து ஸ்டாண்டப் காமெடியெல்லாம் சில டிவிங்களில் பண்ணி அதில் வந்து செல்லுபடி ஆகாமல், ஆனால் அதுக்கு அந்த டிவியில் கிடைச்ச ப்ரொமோஷன் வச்சுட்டு இந்த மாதிரி ஸ்டாண்ட் ஸ்டாண்டப் காமெடியை பண்ணாமல் ப்ரொமோஷனல் ஸ்பீச்சுங்கெலாம் பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இடங்களாக இவர் போய் மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் தரேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மாயம், மந்திரம், வித்தை இதை பற்றி தான் வந்து இந்த நபர் பேசிட்டு வர்றதா வந்து தொடர்ச்சியாக இருக்குது. அவரோட யூடியூப் காணொலிகளெல்லாம் நம்ம பார்த்தோம்னாலே இந்த மாய மந்திரம் சம்மந்தப்பட்டதை தான் நிறைய பேசுகிறாரு. மட்டும் இல்லாமல் செக்ஸ் பற்றின சில விஷயங்களையும் வந்து யூடியூப்பில் அவர் பேசுகிறார். ரொம்ப தவறான ஒரு முன் முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு நபராக அவர் யூடியூப்பில் இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு நபரை எப்படி இந்த ஆசிரியர்கள் வந்து அந்த பள்ளிக்கு அழைச்சாங்கன்றதே வந்து முதலாவது வந்து ஒரு டவுட்டாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். சரி, போட்டோம், ஏதோ அழைச்சிட்டாங்க அழைச்சாங்க சரி, மாணவர்கள் மத்தியில் பேசுகிறமேன்னு சொல்லிட்டு ஒரு நாகரிகம் இல்லாமல் அந்த மனுஷன் என்ன சொல்கிறான்னா, பிரபஞ்சத்துலேருந்து அக்னியாக இருக்குவேன், அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து பறந்தே நான் ஆஸ்திரேலியா அமெரிக்கான்ட்டு போவேன், அது மட்டும் இல்லாமல் கூடு விட்டு கூடு பாய்வேன், இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து மாணவிகள் மத்தியில் பேசுகிறது இல்லாமல் அவங்க கடந்த காலத்தை நினச்சி பாருங்கள் அது இதுன்னு சொல்லிட்டு அவங்க அழ வைக்கிறது, அவங்கள மெஸ்மரிசம் பண்ணுறது, இந்த மாதிரியான ஒரு ஹிப்னோட்டிக் வேலையை தான் வந்து இந்த நபர் செய்திருக்கிறார். சரி, இதெல்லாம் செஞ்சாலும் கூட இந்த நபர் பேசின ஒரு கருத்து இன்றைக்கு தமிழகம் முழுவதும் பரவலாக ஒரு கண்டனத்தை பெற்றுக்கொண்டிருக்கிறது. என்ன கருத்துன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது மாற்றுத்திறனாளிகள், இந்த மாற்றுத்திறனாளிகளும் ஏழைகளும் போன ஜென்மத்தில் பாவம் செஞ்சதுனால தான் இந்த ஜென்மத்தில் வந்து அவங்க மாற்றுத்திறனாளிகளாகவும் ஏழைகளாகவும் பிறந்திருக்கிறாங்க அப்படின்னு இந்த நபர் சொல்கிறார். கடந்த ஜென்மத்தில் செய்த பாவமும் அவர்கள் பெற்ற சாபமும் தான் மாற்றுத்திறனாளிகளாகவும் ஏழைகளாகவும் மனிதர்கள் பிறக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாத ஒரு குப்பையான ஒரு நபர் சொல்கிறான். இந்த நபர் வந்து சொல்லக்கூடிய இந்த விஷயம் எத்தனை மாற்றுத்திறனாளிகளுடைய மனதை பாதிக்கும், எத்தனை மாற்றுத்திறனாளிகளுடைய உணர்வுகளுக்கு வந்து ஒரு வலியை ஏற்படுத்தியிருக்குன்றது இந்த நபர் அறியாமலே தன்னால் பேச முடியுன்றதுக்காக, தன்னிடம் நாவு இருக்குன்றதுக்காக, தன்னிடம் இளமை இருக்குன்றதுக்காக என்னென்னவோ பேசியிருக்கிறான். தன் உடலில் வலிமை இருக்குது அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டு அந்த ஆள் என்னென்னவோ பேசியிருக்கான். ஆனால் காலம் ஒன்று வரும், அவன் இதே மாதிரியான ஒரு வலியை படுற மாதிரி ஆண்டவர் அவனுக்கு செய்வார். அப்போது அந்த நேரத்தில் அவன் உணர்வான், அவன் அவன் பேசினதுக்கான பதில் தான் இது அப்படின்றத அவனுக்கு உணர்வான் அவன். சரி விடுங்க, அது வந்து அவனுக்கும் ஆண்டவருக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. அவனுக்கு இந்த நேரத்தில் பதிவு பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, மனிதர்கள் பெற்ற சாபங்களினால, மனிதர்கள் பெற்ற அவர்கள் செய்த பாவங்களால தான் வந்து இன்றைக்கி மாற்றுத்திறனாளிகளாக இருக்கிறாங்கனாக்கா, எத்தனையோ மாற்றுத்திறனாளிகள் வந்து உலகத்துக்கு முன்னுதாரணமாக இருக்கிறாங்க. பிராங்க்லின் டி ரூஸ்வெல்ட் அமெரிக்கா ஜனாதிபதியாக இருந்தார். ஏன் நம்ம இந்தியாவை எடுத்துக்கோங்க, ஜெயபால் ரெட்டின்னு ஒரு அமைச்சர் இருந்தார், அவரும் மாற்றுத்திறனாளியாக தான். அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ மாற்றுத்திறனாளிகள் தொழிலதிபராக இருக்கிறாங்க, மருத்துவராக இருக்கிறாங்க, இன்ஜினியராக இருக்காங்க, அட்வொகேட்ஸாக இருக்கிறாங்க, எவ்வளோ பேர் ஆசிரியர்களாக இருக்கிறாங்க, எவ்வளோ பேர் அரசியல்வாதிகளாக இருக்கிறாங்க, எவ்வளோ மா மா மாற்றுத்திறனாளிகள் இன்றைக்கி சமுதாயத்திற்கு முன்னுதாரணமாக இருக்கிறாங்க, நல்ல சிந்தனையாளர்களாக இருக்கிறாங்க, நிறைய கருத்துக்களை பதிவு பகிரக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. ஆனால் இப்படி ஒரு கருத்தை வந்து சொல்லக்கூடிய இந்த நபர் எப்படிப்பட்ட ஒரு சாடிஸ்டாக இருப்பார், எப்படிப்பட்ட வந்து ஒரு மனதளவில் ஒரு கொடூரனாக இந்த மனுஷன் இருப்பான்றதை நம்ம நினச்சி பாருங்கள். அவன் அவ்வளோ கொடூரமாக இருக்கிறதுனால தான் அவனோட சிந்தனையும் அவனோட செயலும் அவனோட பேச்சுமே வன்மம் நிறைஞ்சதாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகளும் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறதும் அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறது மட்டும் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகளுக்காக தமிழக மக்களே வந்து அந்த ஆளை வந்து எதிர்த்து எவ்வளோ இது பண்ணிகிட்ருக்காங்க. இதில் அவன் வந்து தைரியமாக சொல்கிறான், நான் ஆஸ்திரேலியாவில் இருக்கேன், இன்றைக்கி மத்தியானம் ஒரு மணிக்கு வரேன் அப்படின்னு. அவன் வரும்பொழுது அரசு செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னாக்கா, உண்மையாகவே இந்த அரசிற்கு மாற்றுத்திறனாளிகள் மீது அக்கறை இருக்குமானால் அந்த நபர் வரும்பொழுது மாற்றுத்திறனாளிகளின் மனதை காயப்படுத்தினதனால், மன உளைச்சலை ஏற்படுத்தினதனால், அந்த மாற்றுத்திறனாளிகளை இழிவுபடுத்தி பேசினதனால் அந்த நபரை இந்த அரசு கைது செய்ய வேண்டும். கைது செய்து அவனுக்கு தண்டனை கொடு கொடுப்பதன் மூலமாக நிச்சயமாக அவன் வந்து அவன் தண்டிக்கப்படும் பொழுது அவன் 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 பேசின வார்த்தைகளுக்கு அவனுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை ஓரளவுக்கு நிவாரணமாக மாற்றுத்திறனாளிகளுக்கு இருக்கும்.
ஏன்னா அவன் பேசின அந்த பேச்சோடைய எல்லை பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ பேர் மனதளவில் இன்றைக்கி அழுதுட்டுருக்காங்களோ தெரியல. அப்போ நம்மளாம் கடவுளால் சபிக்கப்பட்டவங்களா, நம்மளாம் கடவுளால் வந்து நம்ம பண்ண பாவத்தினால தான் வந்து கடவுள் நம்மளை இப்படி ஆக்கிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் இன்றைக்கி அழுதுட்டு இருக்காங்களோ தெரியல. எத்தனை மா எத்தனையோ மாற்றுத்திறனாளிகள் உபகரணங்களை கொண்டு வெளியே வராங்க, எத்தனை பேர் சக்கர நாற்காலிகள் மூலமாக வெளியே வராங்க, எத்தனையோ பேர் உதவியாளர்கள் மூலமாக வெளியே வராங்க, செயல்படுறாங்க, ஏதோ செய்கிறாங்க. ஆனால் இந்த உதவியற்ற ப பல மாற்றுத்திறனாளிகள் வீட்டில் முடங்கி கிடக்குறாங்க. அவங்க அவங்கக்கிட்ட இந்த செய்தியெல்லாம் போச்சுனாக்கா, அவன் இப்படியெல்லாம் பேசுனதை அவங்க கேள்விப்பட்டாங்கன்னா மனதளவில் அவங்க எவ்வளோ உடஞ்சி அழுவாங்க. நிறைய பேர் இதில் தற்கொலை பண்ணிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது இல்லையா? ஏன்னா கடவுள் நம்மளை வெறுக்கிறாரு, கடவுள் கடவுள் நம்மளை சபிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரின்ற ஒரு விஷயத்தை தான் அவன் பேசியிருக்கிறான். அவங்க பண்ண பாவத்தினால்தான் இப்படி இருக்காங்கன்னு பேசும்பொழுது யாருங்க பொறுத்துக்குவாங்க? நிச்சயமாக அரசு வந்து கடுமையான தண்டனையை இந்த நபருக்கு கொடுக்க வேண்டும். அவனை அழைத்து அவனை அவனை விசாரித்து அவனுக்கு கடுமையான தண்டனை கொடுத்து அவனை சிறையில் அடைக்கும் வரை நிச்சயமாக நாம் நம்முடைய போராட்டம் முடிவுக்கு வரக்கூடாது. அவனை எதிர்த்து மாற்றுத்திறனாளிகள் ஒன்றாக குரல் எழுப்பி அவனை சிறையில் அடைக்கும் வரை. ஓகே, இதைத்தான் இந்த நேரத்தில் உங்களோட இந்த தகவலை ஷேர் பண்ண நான் இந்த நேரத்தில் வந்திருக்கிறேன். உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் இதை பகிருங்க. இதை மாற்றுத்திறனாளிகள் மட்டுமில்லை, மாற்றுத்திறனாளிகளுடைய மாற்றுத்திறனாளி நண்பர்கள் இருக்கக்கூடியவர்களும் சரி, மாற்றுத்திறனாளிகளே தங்கள் உறவினர் உறவினர்கள் இருப்பாங்க. எவ்வளோ பேர் ஸ்கூலில் உங்கள் கூட படிக்கும்போது ஒரு ஐம்பது பேர் படிக்கிறாங்களோ அது ஒரு மாற்றுத்திறனாளியாவது உங்கள் கூட படிச்சிருப்பாங்க. அதெல்லாம் நினச்சி பார்த்து நீங்கள் நிச்சயமாக உங்களோட கண்டனங்களை அந்த அந்த இழிபிறப்பான அந்த மனிதனுக்கு, அந்த மகாவிஷ்ணுன்ற அந்த நபருக்கு உங்கள் கண்டனத்தை நீங்கள் பதிவு செய்யுங்க. கண்டனத்தை பதிவு செஞ்சு ஒட்டுமொத்த தமிழகமே அவனை அவனை அடி அடின்னு அடிக்கிற அந்த நிலைக்கு இந்த மாதிரியான ஒரு கண்டன பதிவை எல்லாரும் செய்கிறதுனால மாற்றுத்திறனாளிகளோட மனம் ஓரளவுக்கு குளிரும் என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மற்றொரு பதிவு.